அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு, எல்லாருமே பயன்படுத்தி கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. குறிப்பாக யாரெல்லாம் வந்து தீராத கடன் பிரச்சனையில் சிக்கி தவிச்சிட்ருக்கீங்களோ, கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்குதுன்னு நினைக்கிறீங்களோ, சீக்கிரமாக இதுலேருந்து மீண்டு வரணும்னு விருப்பப்படுறீங்களோ, அவங்க எல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை கரெக்டாக இதே நேரத்தில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அற்புதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்படும். கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கடலில் கலந்த பெருங்காயம் மாதிரி கரைஞ்சு போயிடும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இது என்ன பரிகாரம், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஏன் இந்த நாளில் இதை நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி ஏப்ரல் மாதத்தின் எட்டாம் தேதி, பங்குனி மாதத்தின் இருபத்தி ஐந்தாம் தேதி, நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதே முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் செவ்வாய்க்கிழமை நாளில் திருமணம் கைகூடணும், கடன் பிரச்சனை தீரணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வழிபாடு செய்கிறது, பரிகாரங்கள் செய்கிறதெல்லாம் அதீத பலன்களை வந்து நமக்கு கொடுக்கும். குறிப்பாக கடன் பிரச்சனை தீரணும்னு இந்த நாளில் நம்ம என்ன பரிகாரம் செஞ்சாலும் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உடனேவே வந்து ஃபாஸ்ட்டான ரிசல்ட்டு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக பங்குனி மாதத்திற்குண்டான வளர்ப்பிறை ஏகாதசி திதியானது இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த ஏகாதசி திதி பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்த ஜென்ம பாவத்தை மட்டும் இல்லாமல் இதற்கு முற்பிறவைகளில் செஞ்ச பாவங்களையும் கர்ம வினைகளையும் போக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். அதோட மட்டும் இல்லாமல் பதினாறு செல்வங்களையும் வாரி வழங்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இன்னைக்கு இன்னும் என்ன சிறப்புகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, லா ஆஃப் அட்ராக்ஷன் படி செவன் செவன் அப்படிங்கிற போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகியிருக்குது. அது இங்கே எப்படி ஓப்பன் ஆகியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பங்குனி மாதத்தின் இருபத்தி ஐந்தாம் தேதி, இதனுடைய கூட்டுத்தொகை ரெண்டையும் அஞ்சையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏழுங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்து இந்த வருடமானது இருபத்தி ஐந்தாவது வருடம், இதனுடைய கூட்டுத்தொகையும் நமக்கு ஏழுன்னு கிடைக்கும். அடுத்து ஒன்பது ஒன்பது அப்படிங்கிற சேர்க்கையும் இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த ஒன்பதுங்கிற எண் செவ்வாய் பகவானுக்கு உரிய எண்ணாக கருதப்படுது. அது இங்கே எப்படி சேர்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவானுக்குரிய எண் ஒன்பதாச்சா, அப்போ ஆட்டோமேட்டிக்காக இங்கே நைனுங்கிறது ஆக்டிவேட் ஆகிடும். அடுத்தது இந்த வருடமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம், இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு ஒன்பது அப்படின்னு வந்து கிடைக்குது. அடுத்த சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவசர பண தேவைக்கு உடனே பணம் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஏஞ்சல் நம்பருக்கான சேர்க்கையும் இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. அது என்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா எயிட் நைன் செவன். இந்த நம்பரை நீங்கள் இன்றைக்குன்னு மட்டும் இல்லை, எப்போவெல்லாம் உங்களுக்கு உடனடியாக வந்து பணம் தேவைப்படுதோ அந்த சமயங்களில் நீங்கள் இதை வந்துட்டு உங்களுடைய இடது கையினுடைய அந்த மணிக்கட்டு பகுதியில் எழுதிக்கிட்டீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான பணத்தை இந்த பிரபஞ்சமானது ஏதாவது ஒரு வகையில் கொண்டு வந்து சேர்த்தும் அப்படின்னே சொல்லலாம். இந்த சேர்க்கை இன்றைக்கி எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஏப்ரல் மாதத்தில் எட்டாம் தேதி, இங்கே எட்டுன்னு வந்துடுது. அடுத்தது ஒன்பதுங்கிற எண் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தை நீங்கள் அப்படியே ஆட் பண்ணி பாருங்கள், நைன்ட்டு வந்து கிடச்சிரும். அடுத்து ஏழுங்கிற எண் பங்குனி மாதத்தின் இருபத்தி ஐந்தாம் தேதி டூ ப்ளஸ் ஃபைவ்ங்கும்போது செவன் வந்துடும். இந்த சேர்க்கை நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமானதாக இருக்கிறதுனால தான் இந்த நாளில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம்னு ஒன்று போட்டிருந்தேன். இப்போ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கூட அது போல் தண்ணீரை ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் முகம் கை காலை கழுவிக்கிறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு பதிவில் ஒன்பது மிளகை வச்சு இரவு எட்டு டு ஒன்பது மணிக்குள்ளே செய்ய சொல்லி ஒரு பரிகாரம் போட்டிருந்தேன். அதையும் கூட நீங்கள் இந்த பரிகாரத்தோடையே சேர்த்து செய்யலாம். இன்னும் அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பூண்டையும் கல்லுப்பையும் வச்சு ஒரு பரிகாரம் சொல்லியிருந்தேன். அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழே நாள்லேயே ரிசல்ட்டு கொடுத்துரும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து துவரம்பருப்பு டப்பாவில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்து போட்டு வைங்கன்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய பரிகாரங்கள் தான். இது செய்வதன் மூலமாக மென்மேலும் உங்களுக்கு செல்வம் சேரும். இதனால் வாங்கின கடனையும் அடைச்சிருவீங்க. திரும்ப கடன் வாங்க சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு வரவே வராது. சரி, இப்போ இந்த பதிவுக்கான பரிகாரம் வந்து பார்த்தலாம். இதையும் வந்துட்டு நீங்கள் இரவு எட்டு டு ஒன்பது மணி, அதாவது கரெக்டாக இந்த செவ்வாய் ஓரை நேரத்தில் தான் செய்யணும். மற்ற நேரங்கள் வந்து இதுக்கு சாய்ஸே கிடையாது. கரெக்டாக இந்த ஒரு மணி நேரத்தை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா அற்புதமான மாற்றங்கள் வந்து நடக்கும். இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் பெண்கள் பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு திட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். நீங்கள் உங்கள் வீட்லேயே இல்லை அம்மாவுடைய வீட்டுக்கு போயிருக்கீங்க, சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்க அப்படின்னாலும் அங்கேருந்தும் இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். சரி, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது ஒரே ஒரு பொருள் தான். அது என்னென்னா கல்லுப்பு. இந்த கல்லுப்புங்கிறது கடன் பிரச்சனையும் தீர்க்கக்கூடியது, பண வரவையும் அதிகப்படுத்தி தரக்கூடியது, எதிர்மறை ஆற்றலை நீக்கக்கூடியது, நேர்மறை சக்தியை அதிகரிக்கக்கூடியது. இந்த கல்லுப்பை நம்ம புதுசாக ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்து அதிலிருந்து எடுத்து இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துறது சிறப்பான பலனை வந்துட்டு கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்டில் ஓப்பன் பண்ணாத புது பேக்கெட் வச்சுருந்தீங்கன்னா அதை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துங்க. அல்லது பூஜை அறையில் கல்லுப்பு நாங்கள் வாங்கி வச்சுக்குவோம், பரிகாரத்துக்கெல்லாம் அதை தான் பயன்படுத்துவோம்னு நினச்சிங்கன்னா அந்த உப்பு கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. முதல்ல உங்களுடைய வலது கையால் அந்த உப்பை எடுத்து நல்லா அழுத்தம் கொடுத்து பிடிங்க. இப்போ வந்து ஒரு கையில் வெப்பம் வந்து உருவாகும். அதுதான் இந்த மெத்தடு வந்து ஆக்டிவேட் செஞ்சு கொடுக்கும். அடுத்ததாக சின்னதாக ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அது வந்து சில்வராக இருக்கலாம், பிளாஸ்டிக்காக இருக்கலாம், பீங்கானாக இருக்கலாம், எதுவாக வேணால் இருக்கலாம். அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் இந்த கல்லுப்பு வந்து போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா இப்படி வந்து தடவுனிங்கன்னா அது அந்த பிளேட்டினுடைய ஷேப்புக்கே வந்து மாறிடும். அதன் பிறகு உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய பாயிண்டிங் ஃபிங்கரை பயன்படுத்தி யாருக்கிட்ட வாங்கின கடன் தொகையானது வட்டி அதிகமாக கட்டிகிட்ருக்கிறீங்க அல்லது ரொம்ப அதிகமாக கடன் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறீங்களோ அந்த அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் எழுதுங்க. இப்போ ஒரு நாலஞ்சு பேர்த்திட்ட வாங்கியிருக்கீங்க, அதில் பத்து லட்சம் தான் ஒருத்தங்க கிட்ட அதிகமாக வாங்கியிருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்கள் இப்போ இந்த இடத்துல பத்து லட்சத்தை தான் வந்து மென்ஷன் பண்ணணும். மற்றவங்க கிட்ட வாங்கினதை நீங்கள் மென்ஷன் பண்ண வேண்டாம்.
ஏன்னா ஒன்று ஒன்றா பண்ணும்போது தான் நமக்கு நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். அதனால் அதிகபட்சமாக யார்கிட்ட வாங்கியிருக்கீங்களோ அந்த தொகையை மட்டும் நீங்கள் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுங்கள். இல்லைன்னா யார்கிட்ட வட்டி அதிகமாக கட்டுறீங்களோ அது மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு செலக்ட் பண்ணி அந்த அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதை வந்து உங்கள் விரலை பயன்படுத்தி அந்த கல்லுப்பு மேலே வந்து எழுதணும். அதாவது இந்த கல்லுப்பு தான் பேப்பர், உங்களுடைய விரல் தான் பேனா. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. இப்போ பத்து லட்சம் கடன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்க. தீர வேணும்னு எழுதுங்க. பத்து லட்சம் கடன் அப்படின்னு வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்படி எழுதிட்டு கண்களை மூடி முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் மனதார வேண்டிக்கோங்க. அதே போல் நமக்கு வந்து பணவரவு அதிகரிக்கணும்னா மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண ஆசி வந்து வேணும். அதனால் நீங்கள் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செஞ்சுக்கோங்க. எங்களுக்கு நல்ல செல்வ வளம் பெருகணும், இந்த கடன் பிரச்சனையிலேருந்து நாங்கள் சீக்கிரமாக மீண்டு வரணும் அப்படின்னு ஆத்மார்த்தமாக வேண்டிக்கோங்க. அதன் பிறகு பாத்திரமோ அல்லது ஒரு பக்கெட் மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் சுத்தமான தண்ணீர் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. அதாவது குடிக்கிற தண்ணீரில் பைப் வாட்டரே வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. பிடிச்சிட்டு நீங்கள் இப்போ ஹாலில் உட்காந்து இந்த பரிகாரத்தை செய்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் அங்கேயே இந்த தண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாலும் சரி, இல்லை நீங்கள் அந்த தண்ணி இருக்கிற இடத்துக்கு போனீங்கனாலும் சரி, இந்த பிளேட்டை தூக்கிட்டே போயிருங்க. எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய கைகளால் இந்த கல்லுப்பை எடுத்து அப்படியே அந்த தண்ணீரில் வந்து நீங்கள் கரைச்சி விடுங்க. நல்லா உங்களோட கைகளை குத்துற மாதிரியே நல்லா அந்த உப்பை வந்துட்டு தண்ணீரில் வந்து கரைங்க. இப்படி இந்த உப்பு கரையும் போதே அதை கடன் சுமையும் கரைஞ்சிட்டு மாதிரி அப்படியே மனதுக்குள்ளே வந்துட்டு கற்பனை பண்ணி பாருங்கள். இப்போ அந்த பத்து லட்சம் கடனோ இருபது லட்சம் கடனோ அதெல்லாமே வந்து நமக்கு தீர்ந்துருச்சு. இப்போ நம்மளுக்கு கடனே இல்லை, ஏதாவது ஒரு வகையில் பணம் கிடச்சிச்சு, நம்ம கடனை கட்டி முடிச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து கடன் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்க்கை வந்து வாழ போகிறோம். இதுதான் உங்கள் மனசில் வந்து இருக்கணும். அப்படியே நீங்கள் இதை நினச்சிக்கிட்டே அந்த கல்லுப்பை நல்லா வந்து கரைங்க. அந்த கல்லுப்பு கொஞ்சம் கூட கல்லுகள்லாம் இருக்கக்கூடாது, எல்லாமே அது வந்து கரையணும். மொத்தமாக நமக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும்னு நினைக்கிறேன். நீங்கள் எடுத்துருக்கிற உப்பு பொறுத்து நல்லா உங்களுடைய வலது கையால் அப்படியே அழுத்தம் கொடுத்து அப்படியே கரைங்க. கண்களை மூடி அப்படியே இமேஜின் பண்ணிகிட்டே கரைங்க. அதன் பிறகு இந்த தண்ணீரை எங்கேயாவது மரம் செடி கொடிக்கு அடியிலையோ அல்லது எங்கேயாவது வாசல்லையோ ஊற்றி விட்டுடலாம். வெளியில் போக முடியாதவங்க வாஷ் பேசன் சிங்க் எல்லாம் சுத்தமாக இருக்கும் இல்லையா, அதாவது பாத்திரமெல்லாம் போடாமல் வச்சுருப்பீங்க பாருங்கள், அந்த சமயத்தில் இதை வந்து அந்த இடத்துல ஊற்றி அப்படியே தண்ணியும் திருவி விட்டு க்ளீன் பண்ணி விட்ருங்க. இவ்வளவுதான் பரிகாரம். இதை நீங்கள் இந்த எட்டு டு ஒன்பது மணிக்குள்ளே செஞ்சு பாருங்கள். அற்புதமான பணவரவு ஏற்பட்டு முற்றிலுமாகவே கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவீங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.